இன்றைய தங்க விலை நிலவரம் என்ன? கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி 22 காரட் தங்கம் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 25 குறைந்து ரூபாய் 6670க்கும், சவரனுக்கு ரூபாய் 200 குறைந்து ரூபாய் 53,360க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் தங்கத்தின் விலை குறையத் தொடங்கியது. பின்னர் கடந்த 4 நாட்களாக சவரன் விலை ரூபாய் 53,360ஆக நீடிக்கிறது. அதன்படி செப்டம்பர் 2ஆம் தேதி 22 காரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 25 குறைந்து ரூபாய் 6670க்கும், சவரனுக்கு ரூபாய் 200 குறைந்து ரூபாய் 53,360க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி வரை தங்கம் விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் 6670க்கும் ஒரு சவரன் ரூபாய் 53,360க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 காரட் தங்கம் விலையிலும் மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் 5464க்கும் ஒரு சவரன் ரூபாய் 43,712க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையிலும் மாற்றமின்றி கிராம் ரூபாய் 90க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 90,000த்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.